ஹே ஹாய் பிடிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to VDJ vlog. அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கனி காணுதல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சித்திரை 1ல் வந்து நம்ம அனைவருமே எல்லார் வீட்லேயுமே வந்து கனி காணுதல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை பண்ணணும். இதை பண்ணுறதுனால இந்த வருடம் முழுவதுமே நம்ம செல்வ செழிப்போடு நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் அப்படிங்கிறது பாரம்பரியமாகவே நம்ம மக்கள் வந்து இதை பின்பற்றிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து இதை பண்ணணும். இதுக்கு முக்கியமாக நம்ம என்னென்னலாம் எடுக்கணும் அப்படின்னா மா, பலா, வாழை முக்கனிகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். இது கிடைக்கலன்னா பழக்கடைகளில் கிடைக்கக்கூடிய என்னென்ன பழம் இருக்குதோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் சிம்பிளாக வீட்டில் பண்ணியிருக்க ஒரு முறையை தான் இதில் காட்டியிருக்கேன். பலா, மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து பூவு, இறைவனுக்கு மாலை, கொஞ்சமாக உங்கள்கிட்ட இருக்கிற பணம், அப்புறம் தங்க நகை எதுவும் இருந்ததுன்னா அதை வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வச்சு இதுக்கு முன்னே ஒரு கண்ணாடி வைங்க. கண்ணாடி ரொம்ப முக்கியம். கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு இந்த மா, பலா, வாழை, இல்லை இது இல்லாமல் இது கிடைக்கலன்னா வேறு எதுவும் பழங்கள் இதை வச்சு அதில் கொஞ்சம் பணம், தங்க நகையை வச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அதை அந்த நம்ம வச்சு அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த பீடத்தில் சுற்றிலுமே நிறைய மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூ உருளி இருந்தால் பூ உருளிலையும் மலர்களை அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு மா கொத்து வந்து வச்சுருக்கேன். தங்க நகைகள் இல்லை வேறு ஏதாவது வீட்டில் நகை இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. நவதானியங்கள் வைக்கணும். நவதானியங்கள் கிடைக்கல அப்படின்னாலும் முக்கியமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை, வெல்லம், உப்பு இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இந்த வருடம் முழுவதுமே எந்த ஒரு தானிய பிரச்சனையும் வரக்கூடாது, பஞ்சம் வரக்கூடாது, இது எல்லாமே செல்வ செழிப்போடு நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு கண்டிப்பாக வாங்கி வைங்க. மகாலட்சுமிக்கு உகந்தது. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு என் சாமியை வழிபடும் போது மகாலட்சுமி படத்தை வச்சு அதுக்கு மாலை போட்டு பூவெல்லாம் வச்சு நல்லா சந்தன குங்குமம்லாம் வச்சு நம்ம வந்து அலங்காரம் செஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு மகாலட்சுமி படம் கிடைக்கலன்னா குட்டி கிருஷ்ணரோட சிலையோ இல்லை படமோ ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை வச்சு வழிபடலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா குபேரர் பொம்மையோ இல்லை உண்டியல்லையோ வந்து குபேரர் படம் போட்ட உருவம்லாம் இருக்குது, அதை கூட வச்சு நீங்கள் வழிபடலாம். ஆனால் குறிப்பாக மகாலட்சுமி படம் வச்சு வழிபட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்புறம் விரலி மஞ்சள் இதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். நவதானியங்கள் வைக்கணும். உங்களுக்கு நவதானியங்கள் கிடைக்கலைன்னா அரிசி, பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. நான் என்கிட்ட இருந்த ஒரு சில நகைகள் அதில் வச்சுருக்கேன். தங்க நகைகள் அதில் வச்சுட்டு தாம்பாளத்தில் வச்சுட்டு சாமிக்கிட்ட படைச்சிட்டு பிறகு நீங்கள் எடுத்து அதை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. வருடம் முழுவதுமே செல்வ செழிப்போடு உடல் ஆரோக்கியத்தோடு நீங்கள் இருக்கணும். ஒரு சில காயின்கள்லாம் நான் காசெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பணமும் விரலி மஞ்சளும் வச்சுருக்கேன். இதில் மகாலட்சுமிக்கு உகந்த பொருளான உப்பு, ஏலக்காய், இதேமாரி வாசனை பொருட்கள், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது, சிறப்பாக இருக்கும். இதை விடிய காலம் முறையே நீங்கள் மொதல் நாள் நைட்டே இதை நீங்கள் ரெடி பண்ணி சாமி மாடத்தில் வச்சுட்டு சித்திரை 1 அன்னைக்கு விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்துலையோ இல்லை விடிஞ்சோ நீங்கள் எழுந்து கண்ணாடி மூலியமாக இதை எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த வருடம் முழுவதுமே உடல் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் நிறைஞ்சு நீங்கள் நல்லா சிறப்பாக இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுதான் கனி காணுதல்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களையோ இல்லை உங்கள் அருகில் உள்ளவங்களோ எல்லாரையுமே பார்க்க சொல்கிறது ரொம்பவே நல்லது. அவங்க லைஃப்லேயும் நல்லது நடக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கண்ணாடி மூலியமாக இதை காட்டுங்க, நீங்களும் பாருங்கள். பிறகு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கோ போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. இந்த வருடம் குரோதி வருடம் ஆரம்பமாகுது. அதனோட இன்றைக்கி வந்து சஷ்டி வளர்பிறை முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள். நீங்கள் இதெல்லாம் படைச்சிட்டு கனி காணுதல் முடிஞ்சோடனே குளித்து முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் முருகரை வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லாவே ஒரு பலன் கிடைக்கும். சஷ்டி விரதம் எப்படி எடுக்கிறது, எப்படி கோயிலுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதையும் இந்த வீடியோவுக்கு அப்புறம் அந்த வீடியோ வரும். நாங்கள் எங்கள் குலதெய்வமான முருகர் கோயிலுக்கு போய் நான் இன்றைக்கி வழிபாடு பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று காலையில் தொடங்கி சாயங்காலம் 4:30 மணி வரைக்கும் சஷ்டி இருக்குது. நீங்கள் வந்து இந்த டைமுக்குள்ளேயே போய் வந்து இறைவனை வழிபட்டுறணும். காலையில் ஒரு 10-11 மணியை போலலாம் போய் நீங்கள் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சஷ்டி முடியறதுக்கு முன்னாடியே போய் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி ரொம்பவே சிறப்பான ஒன்று. இந்த புது வருஷத்தில் இந்த குரோதி வருடத்தில் சஷ்டி வளர்பிறையில் வருது. அதுவும் சித்திரை 1 ரொம்பவே சிறப்பான நாள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் நீங்கள் அதை வழிபடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்களோட ஆதரவை என்னோடய சேனல் கொடுங்க. இந்த வருடம் எல்லா செல்வ செழிப்போட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நீங்கள் அனைவருமே உங்கள் உறவினர்களோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.